Hi friends, welcome to our Spicy Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா broccoli cheese balls எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நான் ஒரு கப் துருவின ப்ராக்கோலி எடுத்துக்கிறேன். அப்புறம் ஒரு கப் மசிச்சு வச்சுருக்கேன் வேர் உருளைக்கிழங்க. நான் வந்து இது வேக வச்சு மசிச்சிருக்கேன். இது ஒரு கப் எடுத்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் ஒரிகானோ, முக்கால் teaspoon chilli flakes, half teaspoon மிளகுத்தூள், தேவையான அளவு நம்ம வந்து சால்ட் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா கலந்துக்கலாம். நல்லா கலந்ததுக்கப்புறம் இதை வந்து நம்ம நல்லா பால் மாதிரி பிடிச்சிக்கலாம். இந்த பா இந்த மாதிரி பால் மாதிரி பிடிக்கும் போது நம்ம வந்து இதில் நடுவில் இந்த மாதிரி சீஸ் வச்சுக்கலாம். சீஸ் வச்சு நல்லா பாலாக உருட்டிக்கலாம். இந்த மாதிரி பால் மாதிரி உருட்டினதை நான் வந்து காய்ச்சின பால் வச்சுருக்கேன். இந்த பாலில் டிப் பண்ணி ப்ரெட் கிரம்ஸில் டிப் பண்ணி நம்ம ஆயிலில் ஃப்ரை பண்ணிக்கலாம். ரெடி பண்ண சீசி பால் வந்து நம்ம வந்து இந்த ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணுறோம். நார்மலாக ப்ராக்கலியை வந்து வேக வச்சு சூப் பண்ணி கொடுத்தா நிறைய பேர் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி நம்ம டிஃப்ரெண்ட்டாக பண்ணி கொடுத்தா சில்ட்ரன்ஸ்க்கு வந்து ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்தோடனே நம்ம வந்து சீசி பால்ஸை எடுத்துடலாம். ஹெல்த்தியான ப்ராக்கோலி சீசி பால்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இது வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.